இப்ப நம்ம சொல்லக்கூடிய சில பொருட்களை சிவாலயத்திற்கு தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களது வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் உண்டாகும். இருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து படிப்படியாக நாம் வெளியே வருவதை நம்மால் உணர முடியும். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். பொதுவா பார்த்தோம் அப்படின்னா விளக்கு தானம் ஆலயங்களுக்கு செய்வது உத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைந்தபட்சம் அகல் விளக்காவது வாங்கி தானம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா ஆலயங்கள்ல எப்பொழுதுமே தீபம் எரிந்து கொண்டிருத்தல் அவசியம் அப்படிங்கறனால நம்ம விளக்கு தானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல எண்ணெயில சிவாலயத்துக்கு கொடுக்கும் போது இழுப்ப எண்ணெய் வாங்கி கொடுக்கறது ரொம்ப உகந்தது. ரொம்பவெல்லாம் வேணாம், ஒரு 1/4 லிட்டர் அல்லது 100 மில்லியாவது வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இல்லை என்னால் முடியல அப்படின்னா பசுனை கொஞ்சம் வாங்கி தரலாம், ஒரு 50 மில்லி. இல்லை வீட்லேயே நம்ம ஆடைகளை எல்லாம் எடுத்து வச்சு நம்ம வெண்ணெயா மாற்றி அதுக்கப்புறம் உருக்கி நெய்யா கொண்டு போய் கொடுத்தா அது இன்னும் சிறப்பு, கலப்படம் இல்லாததாக இருக்கும். இல்லை அதுவும் இல்லைன்னா எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெயை வாங்கி கொண்டு போய் ஆலயத்திற்கு தானம் செய்யலாம். அப்ப இது ரொம்ப சிறந்த விஷயம். இல்லை இது மாதிரி எண்ணெய் எல்லாம் என்னால காசு போட்டு வாங்க முடியாது அப்படின்னா வீட்டுல பருத்தி பஞ்சு இருக்குன்னா அதை திரிச்சு திரியா கொண்டு போய் கொடுங்க. இல்லை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா விலை கம்மியா தான் இருக்கும். அவ்வாலயத்திற்கு நீங்க திரி வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். நம்ம இந்த சாம்பிராணி எல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த மனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆலயத்துல அந்த மனம் வீசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குங்குளியம் வாங்கி கொண்டு போய் சிவாலயத்திற்கு கொடுங்க. குங்குளியம் மனம் அப்படிங்கிறது அந்த ஒரு ஈர்ப்புத்தன்மை உடையது. ஆலயங்களிலே அதை பயன்படுத்தும் போது ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலையை நம்மால் உணர முடியும். அதே போல திருமஞ்சன பொடி அபிஷேகத்திற்கு அது வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இப்போ உன்னால முடியும்னா தேன் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம், இது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் திருமஞ்சன பொடி அப்படிங்கிறது எப்பவுமே ஆலயத்துல இருக்கும், அவங்க எடுத்து பயன்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். திரு அமுது படைக்கிறதுக்காக, இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்வதற்காக பச்சரிசி ஆலயத்திற்கு தானமாக செய்யறது ரொம்ப உசித்தம். முடிஞ்சா இந்த ஒரு தானத்தை, தானம்னு இல்லை, ஐயனுக்கு இதை வாங்கி கொடுங்க. என்னன்னா வஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வஸ்திரம் வாங்கி கொடுக்கிறோம், வேஷ்டி, துண்டு, இந்த மாதிரி இருக்கு இல்லையா அலங்காரத்திற்கு, அதை வாங்கி கொடுக்கிறோம் அப்படின்னா அப்படி ஒரு மன நிம்மதி கிடைக்கும். வாங்கி கொடுத்து பாருங்களேன். அதை வாங்கி கொடுக்கறதுல ஐயன் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறாரு அப்படிங்கறத அந்த பொருள். அதை கொடுத்து அந்த அலங்காரத்துல பார்க்கும் போது மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதியான அந்த ஒரு உணர்வானது ஏற்படும். அதே போலதான் ருத்ராட்ச தானம் ஆலயத்திலே செய்யறது ரொம்ப உத்தமம். வருகின்ற பக்தர்களுக்கு நீங்கள் நேரடியாக கொடுக்கலாம். இல்லைன்னா உள்ள இருக்கிறவங்க அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள வைக்க சொல்லி கொடுத்து அதை வருபவர்களுக்கு அவர்களே கொடுக்க சொல்லிட்டோம் அப்படின்னாலும் அது ரொம்ப சிறந்ததா இருக்கு. ஏன்னா ஆலயத்திலிருந்து பிரசாதமா வாங்குறாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானதாக இருக்கும். இந்த தானம் எல்லாம் ரொம்ப சிறப்பானது.
முடியுது அப்படிங்கும் போது உங்க கையால பூ கட்டி கொடுக்கணும். வீட்டுல பூ பறிச்சு அதை உங்க கையாலேயே பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி அங்க தானமா கொடுக்கறது, பூவை கொண்டு போய் இறைவனுக்கு சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. இப்ப நம்ம சொன்னதெல்லாம் பாருங்க, இதுல நம்மளால எது பண்ண முடியுதோ அதை அருகாமையில் உள்ள சிவாலயத்திற்கு தொடர்ந்து திருப்பணியாக செய்யுங்கள். இதுல எதுவுமே என்னால முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, ஆலயத்திற்கு போய் அந்த தூய்மை பணி, உழவார பணின்னு சொல்லுவாங்க. அங்க விளக்கமாறு இருக்கு அப்படின்னா சுத்தப்படுத்துங்க. எங்கேயாச்சும் ஒட்டரை இருக்குன்னா அந்த ஒற்றையை அடிக்கலாம். சின்ன சின்ன செடிகள் எல்லாம் கட்டடத்துல முளைச்சிருக்குன்னா அதெல்லாம் வந்துட்டு பிடுங்கி சுத்தப்படுத்தலாம். இதை விட சிறந்த பணி வேறு எதுவுமே இருக்காது. இதுதான் அந்த ஆலயத்திற்கு நம்ம செய்யக்கூடிய பெரும் தொண்டாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். நாயன்மார்களோட வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஏதேனும் ஒரு திருப்பணியை செஞ்சிருப்பாங்க, அதை தொடர்ந்து செய்திருப்பார்கள், முழு மனதுடன் சிரத்தையோடு செய்திருப்பார்கள். தொடர்ந்து ஆலயத்திற்கு என்ன கொடுத்தவங்களா இருப்பாங்க, தொடர்ந்து ஆலயத்தை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தவர்களாக இருந்திருப்பார்கள். அந்த சங்கல்பம் செய்து இறைவனுக்கு நான் இதை செய்ய போகின்றேன், இறை அடியார்களுக்கு நான் இதை செய்ய போகின்றேன்னு சங்கல்பம் செஞ்சுட்டா கடைசி வரலும் அதை மாற்றிக்காம தொடர்ந்து அதை செய்து கொண்டிருந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் அந்த இறைவனுடைய அருளை பூரணமாக பெற்றவர்களாக இருப்பார்கள். இப்ப நம்ம சொன்னதுல எல்லாத்தையும் நம்மளால பண்ண முடியலைனாலும் ஏதாச்சும் ஒன்ன சங்கல்பம் பண்ணிக்கோங்க. இனிமேல் வர்ற காலகட்டங்கள்ல நான் ஆலயத்திற்கு தொடர்ந்து திரி வாங்கி தரப்போறேன் அப்படிங்கிறத சங்கல்பம் பண்ணிக்கோங்க. நம்மளால முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையே வராது. இறைவன் போதுமான அளவு நமக்கு கொடுப்பார். அதை நம் அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு நாம் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் போது வருகின்ற மன நிம்மதியை சொல்லில் அடக்க முடியாது. இது உணர்வால் உணர்ந்தவர்களால் மட்டுமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் நண்பர்களே. ஆம் என்று பட்டால் உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் அருகாமையில் உள்ள சிவாலயத்திற்கு இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் தானமாக கொடுக்கட்டும், மன நிறைவோடு வாழட்டும். நன்றி, வணக்கம்.